ஹலோ மக்களே, welcome to Virunthum Marunthum Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டிலே செய்யக்கூடிய சூப்பரான ஒரு பாவ் பாஜி. ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான ரெசிபி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு தவாவை எடுத்துக்கோங்க. நல்லா நான்ஸ்டிக் தவாவோ இல்லை அயன் தவாவோ எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பீஸ் பட்டர் போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு தக்காளி வந்து நல்லா பொடி பொடியாக சன்னமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் அந்த பேனில் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு சாட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பவுல் ஃபுல்லாக பட்டாணி, பச்சை பட்டாணி அதையும் போட்டு சாட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இது கேப்சிகம் எல்லாத்தையுமே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அது நல்லா வதங்கும். இதோட நம்ம வந்து வதங்கினதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா ஸ்மாஷ் பண்ணணும். இது வந்து பாயில் பண்ண பொட்டேட்டோ. இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுறலாம். ஏன்னா வந்து இதில் உருளைக்கிழங்கு மட்டும்தான் நாங்கள் வேக வச்சு எடுத்திருக்கோம், மற்ற எதுவுமே நம்ம வேக வைக்கல. தக்காளிலேருந்து ஆல்ரெடி தண்ணி விட்டுகிட்டே இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் உப்பை போட்டு தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நல்லா எல்லாமே பாயில் ஆகிருக்கும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கிண்டி விட்டுருங்க, அடி பிடிக்காமல். தண்ணி பத்தலைன்னா இன்னும் மறுபடியும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக செம்ம டேஸ்ட்டாக அவ்வளோ எம்மியாக இருக்கும் இந்த பாவ் பாஜி. பாவ் பன் மட்டும் வீட்டில் வாங்கிக்கோங்க, சாரி கடையில் வாங்கிக்கிட்டு பாவ் பாஜி மசாலாவும் கடையில் வாங்கிக்கிட்டிங்கன்னா இது ஒரு பத்து நிமிஷம் வேலை தான், ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் ஒருக்கா அமுக்கி பார்த்துக்கோங்க. நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மாஷ் ஆகிருக்கும். இப்போ இது வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி நல்லா ட்ரைன் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா, ஏன்னா தண்ணி இருக்கும்போது நம்மளால் ஸ்மாஷ் பண்ண முடியாது. இது பாவ் பாஜி மசாலா, அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மிளகா பொடி, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி அதை லேசாக அப்படியே கையில் கசக்கி அதையும் தூவி விட்டுருங்க. ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப் மல்லித்தழை. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிடுங்க. மசாலா எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா கிண்டி கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்மாஷர் யூஸ் பண்ணணும். இதில் இந்த ஸ்டெப் தான் ரொம்ப முக்கியம். பாவ் பாஜி வந்து நல்லா க்ரீமியாக இருக்கணும். அதனால் வந்து காய்கறிகள் எதுவும் ரொம்ப தென்படக்கூடாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் தண்ணி நல்லா வற்றுனதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஓரமாக நல்லா செட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நடுவில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ண போகிறோம். ஒரு சின்ன பவுலில் ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூன், மிளகா பொடி, இதுவும் பாவ் பாஜி மசாலா மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் பாவ் பாஜி மசாலா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி.
கொஞ்சமாக மல்லித்தழை. இது வந்து ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், பட் அது போட்டால் தான் உங்களுக்கு அந்த கலர் வந்து நல்லா ஒரு ரெட் கலரில் அருமையாக கிடைக்கும். இல்லாட்டி கலர் இல்லாமல் இருக்கும் பாவ் பாஜி. ஒரு ஒரு பிஞ்ச் ஃபுட் கலர் சேர்த்து இதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரை எலுமிச்சம்பழத்தை அப்படி புழிஞ்சு விட்டுருங்க. இப்போ சென்டரில் இருக்க மசாலாவை மட்டுமே நம்ம லேசாக ஃபோக்கஸ் பண்ணி நல்லா வதக்கணும். ஏன்னா கார்னரில் இருக்க எல்லா மசாலாவும் நல்லா வெந்துருச்சு. அதனால் இதை மட்டும் இதே மாதிரி சைடில் வச்சு வச்சு நல்லா வதக்குங்க சென்டரில். இப்போ அதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துடலாம். நம்ம ஏன் இதை ஆரம்பத்தில் இந்த வெங்காயத்தை போடலன்னா, வெங்காயம் இதில் பாவ் பாஜியில் கொஞ்சம் கடிபடுற மாதிரி இருக்கணும், அதுதான் டேஸ்ட்டு. ரொம்ப சாஃப்டாக வெந்துடக்கூடாது. அதுக்காக தான் அதை லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணது. மறுபடியும் கன்சிஸ்டன்சியை செக் பண்ணுறதுக்கு அளவாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது வந்து க்ரீமி பதத்தில் தான் இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. சூப்பரான பாவ் பாஜி எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ பாவை வந்து எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இதுதான் பாவ் பாஜி மசாலா. இந்த மசாலா இருந்ததுன்னா நம்ம பன் வச்சு எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயோ இல்லை தோசை தவாவோ எடுத்துக்கோங்க. அதில் பட்டரை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆகி வந்துடட்டும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக அந்த பட்டர் மேலேயே கொஞ்சமாக மிளகா பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக அளவாக மல்லித்தழை அதையும் ஆட் பண்ணிவிட்டு பாவ் பண்ணை எடுத்து இப்படி சென்டரில் கத்தியை வச்சு கட் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டாக கட் பண்ணாமல் லேஸ் அப்படி கீறி சும்மா அப்படியே ஓப்பன் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் அந்த பட்டரை வந்து இது மேலே படுற மாதிரி நல்லா வச்சு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இந்த பட்டரு இந்த மசாலா பவுடர் படுற அளவுக்கு ரொட்டேட் பண்ணி விட்டுருங்க. ஒரு சைட் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். பாவ் பாஜி பன் இந்த மாதிரி வேகணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இப்போ பன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இதை இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா, ஐ மீன் சின்ன வெங்காயம் மீன்ஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடி அந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. லெமன் எடுத்துக்கோங்க. அதை புழிஞ்சு இந்த பாவ் பாஜி மண்ணில் வச்சு டிப் பண்ணி சாப்பிட்டா சும்மா அப்படித்தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இதே போல் அடுத்து நான் உங்களை வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் கீப் சப்போர்ட்டிங். Thanks for வாட்சிங்.